எல்லாருக்கும் தமிழ் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இங்க நியூசிலாந்துல வர்ற எல்லாவங்களும் எல்லா மனுஷங்களும் எஸ்பெஷலி நம்ம இந்தியன்ஸ் ஆளுங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அஹ், நம்ம எப்பவுமே நம்ம ஊர்ல பண்றதை நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஃபியூவல் எஃபிஷியன்சியான காரை தான் எல்லாரும் வாங்குவாங்க. ஸோ இங்க வந்து நம்ம மோஸ்ட்லி ஆளுங்க என்ன கார் வாங்குவோம் அப்படின்னா டொயோட்டோ அக்வா தான் வாங்குவோம். டொயோட்டோ அக்வா நம்ம ஊர்ல இருக்காது. அஹ் ஒருவேளை டொயோட்டோ ஃபேனா இருந்தால் நீங்க இந்த காரை நீங்க எல்லாம் பார்த்துருக்கலாம், நெட்ல கூட பார்த்துருக்கலாம். ஸோ நான் இன்னைக்கு நம்ம என்ன வண்டி வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டோ அக்வா தான் வாங்கியிருக்கு. பாருங்க, டொயோட்டோ இதில் அக்வான்னு எழுதியிருக்கு. டொயோட்டோ இந்த வண்டிக்கு one point five litre engine தான் வருது. ஹைபிரிட் வண்டி தான். இந்த வண்டி உள்ள நம்ம போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க ஒரு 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 ஃபேமிலிக்கு கரெக்டான ஒரு வண்டி தான். ஒரு ஃபேமிலி ஒரு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டான ஒரு வண்டி தான். இனிஷியல் ஸ்டைல ரொம்ப ஃபியூவல் எஃபிஷியன்சி கிடைக்குது. இது வந்து இங்க எப்படின்னா ஒரு நூறு கிலோமீட்டருக்கு மூணு லிட்டர் பெட்ரோல் போதும். பெட்ரோல் ரேட்டு நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கு, தொண்ணூற்றி ஒன்பது நூறு அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கு. ஸோ நம்ம இந்த வண்டிக்கு போகலாம். மொத்தத்தில் வண்டி ஆக்சுவலி இந்த வண்டி நான் வாங்கும்போது எனக்கு ஊர்ல அஞ்சு லட்சம் ரூபா ஆச்சு. அதாவது இங்க வந்து பதினோரு ரூபா ஆச்சு, பதினோரு பதினொன்னாயிரம் லெவன் தௌசண்ட் டாலர் ஆச்சு. அஹ் இது பாருங்களேன் இந்த வண்டி. ஸோ வண்டி பக்கம் நல்லா தான் இருந்துச்சு. ஃபோகு லேம்பெல்லாம் வருது வண்டியில. இங்க எல்லாரும் இது ஜஸ்ட் மோட்டார்ஸ் மெயினாக ஆளுங்க எடுக்கிற ஜஸ்ட் மோட்டார்ஸ் நம்ம ஊருக்காரங்க எடுக்கிறது எல்லாமே. அஹ் அதை விட இந்த வண்டியில இது பாருங்களேன், இதுதான் இதோட ஃபிட்னஸ், வாரண்ட் ஆஃப் ஃபிட்னஸ். இதுல பாத்தீங்கன்னா நீங்க அஹ் மூணாவது நம்பரை கிழிச்சிருக்கோம், டுவெண்ட்டி சிக்ஸ் கிழிச்சிருக்கோம். அதுக்கு அர்த்தம் என்னன்னா இருபத்தி ஆறாவது மாசம், இருபத்தி ஆறாவது வருஷம் மீன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணாவது மாசம் வரைக்கும் தான் இந்த வண்டிக்கு வாரண்டி இருக்கு. அதுக்கப்புறம் நாம இதை வந்து ரினியூ பண்ணணும். அதே மாதிரி இந்த வண்டியில இது பாருங்களேன் டுவெண்ட்டி ஃபோர், இது ஒரு இதுதான் மீன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் வண்டியோடது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் அக்வா, இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்துல வரைக்கும் இதுக்கும் வேலிடிட்டி இருக்கு. இதுவும் நம்ம வந்து பண்ணணும். ஆனா இந்த வண்டிக்கு உள்ள போய் பார்த்தா ரொம்ப குவா- ரொம்ப அருமையா இருக்கு வண்டி. பாருங்களேன், இப்படி புஷ் பட்டன் ஸ்டார்ட் தான். இங்க என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்க புஷ் பட்டன் வண்டி வாங்கல அப்படின்னா ஆளுங்க வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அது ஒரு இது இருக்கு. ஸோ ஃபுல் ஆப்ஷன் தான் வண்டி எல்லாமே இருக்கு. உள்ள நீங்க பாத்துக்கலாம். நீங்க கிளாஸ் எல்லாம் வச்சிருக்க ஏசி விண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி விண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஹ், ஒரு ஆஹ், ஒரு வெஸ்டர்ன் டச்சில் இருக்கு.
ஒரு வெஸ்டர்ன் டச்சில் தான் அந்த ஏசி வெண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே லைட் பட்டன்ஸ் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலி இந்த வண்டி வரும்போது நமக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் லாங்குவேஜில் தான் வருது. இந்த இந்த போர்டு வந்து உங்களுக்கு ஜப்பான் லாங்குவேஜில் வரும். ஸோ நான் வந்து அதை கட் பண்ணிவிட்டு ஆண்ட்ராய்டு வாங்கிட்டேன். இங்கே பாருங்களேன், இங்கே கிட்ஸு சீட்டெல்லாம் வேணும். இந்த சீட்டெல்லாம் இருந்தால் தான் கிட்ஸை வச்சுட்டு வண்டி ஓட்ட முடியும். இல்லை அப்படின்னா போலீஸ் தூக்கிட்டு போயிடுவாங்க. வண்டி வருது ஒரு மானுவலோட தான் வருது வண்டி. ஆ ஓகே, இது வந்து டார்க் சாக்லேட்டுக்கு கிடைக்கிற விட்டாகேஸ் இல்லை, இது காட்பரியோட டார்க் சாக்லேட்டு. நான் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் கொக்கோ வாங்கியிருக்கேன். எப்போவுமே நான் சுகர்லெஸ்ஸாக தான் சாப்பிடுவேன். ஸோ அதனால வந்து அதை வாங்கியிருக்கேன். முக்கியமாக இந்த வண்டி வந்து ஆட்டோமேட்டிக் வண்டி. இங்கே எல்லாரும் மேக்ஸிமம் ஆட்டோமேட்டிக் வண்டி தான் ஓட்டுவாங்க. மேனுவல் கியர் வண்டி ஓட்டுறது யாரும் இது இல்லை. ஆனால் நான் ஊரில் ஓட்டி பழகுறது பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் வண்டி ஓட்டி பழகுனதே இல்லை. மேனுவல் தான் ஓட்டி பழகிருக்கேன். நம்ம மாருதி வண்டி தான் ஓட்டி பழகிருக்கேன். ஸோ நம்ம வண்டியை வந்து இப்போ ஓன் பண்ணி பார்க்கலாம். இது நான் சும்மா பூனை வாங்கி வச்சிருக்கேன் வண்டியில். நம்ம வந்து எல்லா ஆட்டோமேட்டிக் வண்டியை ஓன் பண்ணுற மாதிரி தான் இது பண்ணுவாங்க. இது ஆக்சுவலி இந்த வண்டி எனக்கு கிடச்சி நான் ஆக்சுவலி ஓன் பண்ண தெரியல. நான் அப்புறம் ஃப்ரெண்டு நான் இது பார்த்ததில்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் தான் ஓட்டுறேன் இந்த வண்டியை. எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக் வண்டி நான் ஊரில் ஓட்டினதில்லை. இந்த வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு கூட தெரியல. அதுக்கப்புறம் தான் புஷ் பட்டன் இருக்கு, ஆனால் எப்படி எங்கே ப்ரெஸ் பண்ணிட்டு அழுத்தம் எல்லாம் தெரியாது. ஸோ வந்து நான் ஃப்ரெண்டை ஃபோன் பண்ணி கேட்டு எனக்கு அவரே சொல்லி கொடுத்தாரு. இது ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த வண்டியில ஆட்டோமேட்டிக் வண்டி நிறைய ஆளுங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வண்டி நம்ம இப்படி ரெண்டு பெடல் தான் இருக்கு. ஒரு பிரேக் பெடல் இருக்கு, ஒரு ஆக்சிலேட்டர் பெடல் இருக்கு. பிரேக் பெடலை இப்படி காலை வச்சுட்டு புஷ் பட்டன் அழுத்தணும். புஷ் பட்டன் அழுத்தினா பாருங்க நம்ம டிஸ்பிளே எல்லாம் அப்படியே வரும். நான் காமிக்கிறேன். நம்ம ஆண்ட்ராய்டு டிஸ்பிளே இப்படிதான் வருது. ஆக்சுவலி இதுல வந்து இன்பில்ட்டா சாங் எல்லாம் வச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு இதுனா இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சாங் வைக்கிறது இது வந்து டி லிங்க்னு சொல்லிட்டு இருக்கு. இதுல வந்து நீங்க மொபைலை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளூடூத் ஆன் பண்ணியிருந்தா இதுல மொபைலை கனெக்ட் பண்ணிக்கலாம். அது இல்லை ஓகே அப்படின்னா அந்த இதுல டிஎஸ்பின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. நீங்க அதுல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இக்குவலைசர் இருக்கும். இக்குவலைசர் சாங் எப்படி வரணும் அப்படின்னு அதுல இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வந்து நீங்க எந்த பக்கம் வேணா பாட்டு கேட்டுக்கலாம். எந்த பக்கம் வேணா கேட்டுக்கலாம் அப்படின்னா பாருங்க, எனக்கு இது வந்து இந்த சென்டர் இருக்குது பால்ஸ். இப்போ நான் பேக் சைடில் கொண்டு வச்சீங்கன்னா எனக்கு பேக் சைடில் தான் பாட்டு கேட்கும். ஃப்ரண்ட் சைடில் வச்சா எனக்கு ஃப்ரண்ட் சைடில் தான் கேட்கும். அதுவும் ஒரே குவாலிட்டியில எல்லா பக்கம் வச்சாலும் கேட்கும். ஓகே, நான் சென்ட்ரல் அலைன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து இதோட ஏசி கண்ட்ரோல் வரும். ஸோ பாருங்க எப்படி இருக்குன்னா ஆம், முக்கியமான ஒரு இது வந்து இது ஒரு ஓகே டிஸ்பிளே போர்டு தான் இப்படி தான் இருக்கும். இந்த டிஸ்பிளே போர்டு இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலி இந்த வண்டி எடுக்கும்போது தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் ஓடி இருந்தேன், தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருந்தேன். மீதி இங்கே நான் வந்து தான் ஓட்டினது. ஃபியூல் எல்லாம் எப்படி இருக்கும், ஆம், வேற அலாரம் எதுவும் இல்லை. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வண்டி தான் இது. இப்போ இவி ஸ்டார்ட்டாக இருக்கு பாருங்க. இது வந்து ஹைபிரிட் வண்டி, நம்ம வந்து எப்படி வேணா ஓட்டிக்கலாம். ஆக்சுவலி இது வந்து ஒரு ஹைபிரிட் வண்டி. ஹைபிரிட் வண்டி அப்படின்னா ஆஹ் என்ன உங்களுக்கு தெரியும், நானே சொல்ல தேவையில்லை. அஹ் இருந்தாலும் சொல்றேன், தெரியாத ஆளுங்கள்ட்ட சொல்றேன். அதாவது நம்ம பெட்ரோலை ஊத்திட்டு நம்ம கொஞ்சம் தூரம் போனாலும் ஆஹ் இதோட பேட்டரி வந்து சார்ஜ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து பேட்டரியிலுக்கு போயிடும். வண்டியோட ஃபுல் கண்ட்ரோல் பேட்டரிக்கு போயிடும். அப்போ என்னன்னா இது ஒரு வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக மாறிடும். ஸோ அந்த டைம்ல நம்ம ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு, ஒரு சில டைம்ல நாற்பது, சில டைம்ல முப்பத்தி அஞ்சு, அந்த ஸ்பீடில் போனால் உங்களுக்கு அந்த பேட்டரியில தான் போகும். திருப்பி அந்த பேட்டரி டவுன் ஆகும்போது திருப்பியும் பெட்ரோலில் வந்துடும். இல்லை நீங்கள் ஹைவேஸ் எல்லாம் ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அது அப்போ வந்து ஃபுல்லாக வந்து பெட்ரோலுக்கு மாறிடும். அஹ் அப்புறம் இன்னொரு ஃபியூவல் எஃபிஷியன்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு டிராஃபிக் ஜாமில் நிற்கிறோம். டிராஃபிக் ஜாமில் தான் நம்ம அதிகமாக வந்து ஃபியூவல் வந்து நமக்கு செலவாகும். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு திடீர்னு வந்து இவி மோடுக்கு மாறும். இவி மோடுக்கு மாறினா அப்புறம் டிராஃபிக்கில் நிற்கும் போது எப்பவுமே இவி இதில் நிற்கும். வண்டி இப்போ ஸ்டார்ட்டாக ஆஃப் ஆகும், என்ஜின் ஆஃப் ஆகும் தெரியாது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கு. இந்த வண்டி எனக்கு கிடைக்கும் போது ஆக்சுவலி தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருந்தேன். ஆக்சுவலி இந்த வண்டி வந்து கொரியன்காரன் ஜப்பான்ல ஜப்பான்ல ஒருத்தர் ஓட்டிட்டு இருந்தது. அது அங்கே இருந்து இங்கே கொண்டு வராங்க. ஆஹ் நியூசிலாந்துல கொண்டு வந்து அவங்க வந்து இங்கே இருக்கிற புது காரா மாத்திடுறாங்க. ஆனா என்ஜின் எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஸோ நம்ம ஊர்ல ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டியெல்லாம் இந்த அளவுக்கு ஒன்றும் இருக்காது. இந்த வண்டி நல்லா இருக்கு. ஆம், ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஓட்டுற மாதிரி தான் இருக்கு. ஆஹ் நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல இந்த வண்டி என்ன ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னு பார்த்தேன். உம் ஆனா ஆனா க- வண்டி கையில கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது வண்டி ஓகே ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபேமிலிக்கு அப்படியே போகலாம். அப்போ அடுத்த விசேஷம் நம்ம அடுத்த வீடியோல சொல்லலாம். எல்லாருக்கும் வணக்கம்.